வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக கழக அலுவலகத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா வருகிற ஜூன் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் அனைத்து கழக நிர்வாகிகள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த செயற்குழு கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், தலைமை கழக நிர்வாகிகள் P Nachimuthu, K M Thandapani, P R Arulmozhi, Moore Ra Selvaraj, நா முருகவேல், தமிழ்மறை, எல் பி எஃப் தமிழ்ச்செல்வன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் T S P Kannappan, வே பாலசுப்ரமணியன், ஆனந்தகுமார், சிங்காநல்லூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கழக மாநில சுற்றுச்சூழல் அணி செயலாளர் மணி சுந்தர், பொதுக்குழு உறுப்பினர்கள் மு மாசா முருகன், மா மகுடபதி, ரா மணிகண்டன், குப்புசாமி, ஆடிட்டர் வே சசிகுமார், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி செயலாளர்கள் ஆர் எம் சேதுராமன், ப பசுபதி, சிங்கை மு சிவா, துரை செந்தமிழ் செல்வன், மா Nagaraj, Raj Cheralathan, market M Manoharan, V I Badruddin, Ganapathi Logu, Anjugam Anjugam Palaniappan, வா மா Shanmugasundaram, Bharani K Bhagyaraj, K M Ravi, M Krishnaraj, Kovai மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மெட்டல் ராஜாமணி, கோவை மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தேவியானை தமிழ்மறை, கோவை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர்கள் பே Mariselvan, Shanthi Murugan, V P Mubashira, அணிகளின் அமைப்பாளர்கள் ரா தனபால், தேவசீலன், டெம்போ சிவா, வழக்கறிஞர் அன்புச்செழியன், நா Babu, Agribalu, Sivaprakash, karate Arjunan, V Mani, A S Jayakumar, Rajkumar, Kannan, Sanjay, C R Kanimozhi, Annammal, முன்னாள் எம் சி சத்யா, கோவை தங்கம், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. உலக தமிழர்களில் ஒப்பற்ற தலைமை தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா தேர்தல் தேர்தல் நடத்தை முறைகளை கவனத்தில் கொண்டு கலைஞர் நூற்றாண்டு நிறைவுறும் இந்த ஜூன் மூன்று அன்று மக்கள் கூடும் இடங்களில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு அனைத்து கொடிக்கம்பங்களிலும் கொடிகளை புதுப்பித்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மக்களுக்கான திட்டத்தை நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், கழகத்தினர் தங்கள் இல்லங்களுக்கு முன்பாக கலைஞர் நூறு என்ற வரியுடன் கோலமிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுதல், இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள் நடத்துதல், மரக்கன்றுகள் நடுதல் எனவும் உள்ளூர் மைதானங்களில் இளைஞர்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்குவது என மிக சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. முடிவில் மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர் கல்பனா செந்தில் நன்றி கூறினார்.
நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்தினை பல்வேறு இடங்களில ஒவ்வொரு வட்டத்திலும் முக்கியமான சந்திப்புகள்ல தேர்தல் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நம்முடைய இல்லங்களுக்கு முன்புறமாக ஒவ்வொரு கட்சி தொடர்புடைய வீடுகள், நிர்வாகிகளுக்கு வீடுகளுக்கு முன்பாக தலைவர் கலைஞருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற வகையில் வண்ண வண்ண கோலங்களை இட்டு நம்முடைய தலைவருக்கு நாம் புகழ் மாலை சூட்டலாம். அது மட்டுமல்ல, நம் வீடுகளுக்கு முன்னாடி வெளியில வந்து பொது நிகழ்ச்சிகளை நாம் நடத்தக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய கழகத்தினுடைய வீடுகளுக்கு முன்பு நம்முடைய கட்சி அமைப்பு, இதே நம்முடைய மாவட்ட கழகத்தில் வந்து நம்ம பல பேருக்கு வந்து உதவி செய்யலாம். அதே மாதிரி வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதி கழக அலுவலகங்கள், அதே மாதிரி வந்து வட்டக்கழகத்துடைய அலுவலகங்கள், பல்வேறு சார்பு மன்றங்களுடைய அலுவலகங்கள் எல்லாம் இருக்குது, பல இடங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்முடைய விழாக்களை நாம் கொண்டாடலாம். நம்ம அரங்கு நம்ம ரூம்குள்ளே வந்து வர வச்சு நம்ம கொடுக்கலாம். இது வந்து ஜூன் மூன்றாம் தேதி என்று இது போன்ற விழாக்களை நாம் நடத்தலாம். ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு நான்காம் தேதிக்கு பிறகு ரிசல்ட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து தளர்த்தப்பட்டு விடும். அதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதம் முழுக்க வருகின்ற ஜூன் மாதம், அதை போலவே இந்த ஆண்டு முழுக்க தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை நாம் மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடலாம்.